இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வெளியான kumki திரைப்படம் தமிழ் சினிமாவில ஒரு தனி அடையாளம் பெற்றது. காட்டு பாதையில மனிதன் மற்றும் யானை இடையிலான பாசத்தை மையமாக கொண்டு உணர்ச்சி பூர்வமான கதையுடன் வந்த அந்த படம் ரசிகர்களின் மனதில் நீண்ட நாட்கள் பதிந்திருந்துச்சு. பிரபு சாலமன் இயக்கத்துல உருவான இந்த படம் நடிகர் பிரபுவின் மகன் விக்ரம் பிரபுவை அறிமுகப்படுத்தியது. லட்சுமி மேனன் கதாநாயகியாக அறிமுகமானார். டி இமான் இசையமைத்த அந்த படம் இசையிலும் சரி, கதையிலும் சரி, காட்சிப்படுத்துவதிலும் சரி தனி முத்திரையை பதித்தது. kumki ஒரு சாதாரண வனவாசி கதை அல்ல, அது மனிதன் விலங்கு உறவின் அழகான உணர்வுகளை சொல்லும் ஒரு கவிதை. இப்போ kumki பாகம் டூ உருவாகி வருகிறது. மீண்டும் பிரபு சாலமன் இயக்குகிறார். இந்த முறை புதிய கதாநாயகனாக மதியழகன் அறிமுகமாகிறார். அவருடன் அர்ஜுன் தாஸ் மற்றும் ஸ்ரிதா ராவ் முக்கிய கதாபாத்திரங்களை நடிக்கிறார்கள். இசையை நிவாஸ் கே பிரசன்னா அமைக்கிறார். ஒளிப்பதிவை எம் சுகுமார் கவனிக்கிறார். பார்ன் அகைன் என்ற தலைப்பில் உருவான ஃபர்ஸ்ட் லுக் மற்றும் மோஷன் போஸ்டர் ரசிகர்களிடையே பெரிய எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்த தலைப்பு kumki கதையின் மறுபிறவியை மட்டுமல்ல, ஒரு புதிய உணர்வின் பிறவியையும் குறிக்கிறது. இயக்குனர் பிரபு சாலமன் மதி தனது அர்ப்பணிப்பு, பொறுமை, கடின உழைப்பால் யானைகளுடன் நேரடியாக நடித்த காட்சிகளை மிக எளிதா சொல்றாரு. காட்டு பாதையில நடப்பது, உணர்ச்சிகளை வெளிப்படுத்துவது எல்லாமே அவரால நன்றாக சாத்தியமானது என பெருமையுடன் கூறுகிறார். kumki two திரைப்படம் பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அதே உணர்வையும் தீவிரத்தையும் மீண்டும் கொண்டு வருவதாக ரசிகர்களிடையே எதிர்பார்ப்பை உருவாக்கியுள்ளது. இந்த படத்தின் முக்கியத்துவம் மனிதன் யானை இவர்களுடைய உறவை மீண்டும் திரையில உயிர் பிறக்குது. இது ஒரு சாதாரண தொடர்ச்சி அல்ல, இது ஒரு பாசத்தின் மறுபிறவி. பார்ன் அகைன் என்பது வெறும் தலைப்பு அல்ல, அது ஒரு உணர்வின் மீள்பிறப்பு. காட்டின் நடுவே நடக்கும் மனிதன் விலங்கு உறவின் அழகை, அழகான பாசத்தை, இயற்கையின் மடியில் நிகழும் உணர்வுகளை இந்த படம் மீண்டும் சொல்ல வருகிறது. படக்குழுவின் தொழில்நுட்ப அர்ப்பணிப்பு, இயற்கை சூழலில் படமாக்கப்பட்ட காட்சிகள், யானைகளுடன் நேரடி தொடர்பு கொண்ட காட்சிகள். பாகம் டூ இந்த தமிழ் சினிமாவின் உணர்ச்சி பூர்வமான தருணங்களை மீண்டும் உயிர்ப்பிக்க போகும் ஒரு பயணம். kumki பாகம் டூ ஒரு கதையின் தொடர்ச்சி அல்ல, ஒரு பாசத்தின் புதிய பிறவி என்று கூறுகிறார்கள். மேலும் இது போன்று உங்கள் கமெண்ட்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.